உலகம் முழுவதும் வணிகத்தை அற்புதமாக உணவு தொழிலை கொண்டு போய் சேர்க்கக்கூடிய ஒரு அற்புத மனிதர், என் முகத்துக்கு சொந்தக்காரர், என் அருமை சகோதரர், அதாவது பேர்லையும் இணைந்து எல்லாத்திலையும் இணைந்து இருக்கக்கூடிய என் அன்பு சகோதரர் தமிழ்செல்வன் அவர்கள் பொற்கரங்களால் இன்று அருமையாக இந்த மாவட்டத்துல அற்புதமாக ஆரோக்கியமாக ஒரு வணிக நிறுவனத்தை, எல்லா வணிக நிறுவனமும் ஹைடெக்கா இருக்கு இந்த மாவட்டத்துல. இறைச்சி கடை மட்டும் கொஞ்சம் ஹைடெக்கா இல்லையடான்னு கொஞ்சம் கவலையாக இருந்தேன் கொஞ்சம் காலமாவே. அத அந்த கவலையை போக்கு விதமாக அருமை தம்பி அன்பு தம்பி அழகுராஜா அவர்கள் அற்புதமாக அதிலே தேனியினுடைய சென்டர் பகுதி அப்படிப்பட்ட அற்புதமான அப்படிப்பட்ட அற்புதமான மத்தியில நிறுவனத்தை துவக்கி இந்த பகுதி மக்களுக்கு ஆரோக்கியமான இறைச்சியை நாங்கள் கொடுப்போம் என்று வருகை புரிந்திருக்கக்கூடிய இந்த மாவட்டத்துக்கு இந்த மாவட்டத்தினுடைய மண்ணின் மைந்தன் அழகுராஜா, அதை சார்ந்து அவர்களோடு மதுரை மாவட்டத்திலிருந்து வருகை புரிந்திருக்கக்கூடிய பிரகாஷ் சரவணன் இருவரும் மூன்று பேரும் சேர்ந்து, அதாவது மூன்று கைகளும் இணைந்தால் எவ்வளவு வலிமை என்றதை எல்லாருக்கும் அறிந்திருக்கும். அப்படிப்பட்ட மூன்று கைகளும் இணைந்து இந்த மாவட்டத்தில் அற்புதமாக இங்கே வாழக்கூடிய அத்தனை பொதுமக்களுக்கும் வணிகர்களுக்கும் ஆரோக்கியமான இறைச்சியை கொடுத்து அவங்கள் ஆரோக்கியமான வாழ்வதற்கு வழிவகுத்து கொடுத்த இந்த ராஜா சரவணன் பிரகாஷ் அவர்களை மனதார தமிழ்நாடு வணிகர் சங்கம் பேரமைப்பு தேனி மாவட்ட சார்பாக மனதார வாழ்த்தி மகிழ்கிறேன். அதோடு தொடர்ச்சியாக என்னோடு வருகை புரிந்திருக்கக்கூடிய மாவட்டத்தினுடைய செயலாளர் திருவரங்க பெருமாள் அவர்களும், மாவட்ட பொருளாளர் அர்ஜுனை காத்த கண்ணன் அவர்களும், இங்கே வருகை புரிந்திருக்கக்கூடிய மாவட்ட நிர்வாகிகள், நகர நிர்வாகிகள், ஒரு ஒரு ஆளா சொன்னா நாற்பது பேர் வந்திருக்காங்க. நாற்பது பேர் சொல்லணும்னு மனதார ஆசையா இருக்கு. ஆனா நேர காலம் கருதி என்னுடைய என் உயிரின் மேலாக மதிக்கக்கூடிய இங்கே வருகை புரிந்திருக்கக்கூடிய அத்தனை வணிக சொந்தங்களை நன்றி பாராட்டி, இதெல்லாம் முத்தாய்ப்பாக பிரபு அவர்கள் இடம் கொடுத்து இந்த நிறுவனத்தை உருவாக்கியிருக்கார் என்றதை மனமகிழ்ச்சியோடு சொல்லிக் கொள்வதில் மட்டற்ற மகிழ்ச்சி. தொடர்ந்து இங்க வருகை புரிந்திருக்கக்கூடிய வாடிக்கையாளர் பெருமக்களுக்கும், இங்கே வருகை புரிந்திருக்கக்கூடிய அரசியல் பிரமுகர்களுக்கும் மற்றும் அனைவருக்குமே நன்றி பாராட்டி இந்த நிறுவனம் பல்லாண்டு பல்லாண்டு பல்லாயிரத்தாண்டு பல கோடி நூறாண்டு சிறந்த வணிக நிறுவனமாக, சிறந்த நன்மதிப்பாளராக வாழ்வாங்கு வாழ்வதற்கு அந்த எம்பெருமான் சீனிவாசன் அல்லாமல்ல இறைவன் இன்னைக்கு அந்த அன்பாகவே திகழக்கூடிய இயேசு பிறந்த நாள்.
அற்புதமான அந்த கர்த்தரனுடைய ஆசீர்வாதத்திலே அனைத்து வணிக நிறுவனமும் போற்றப்படும் அளவுக்கு, இங்க இருக்கிற மக்கள் பூராமே போற்றப்படும் அளவுக்கு இந்த வணிக நிறுவனம் உருவாக வேண்டும் என்றதை மனதார வாழ்த்தி தொடர்ந்து ஆர் ஆர் அதாவது சேலம் ஆர் ஆர் சும்மா அதிர்துலே, உலக நாடு பூராமே அதிர்துலே. இந்த தமிழ் செல்வத்தை போற்றுவதற்கு நேரமும் இல்லை. அவர்களை வாழ்த்துரை வழங்குமாறு அன்போடு கேட்டுக்கொள்கிறேன்.
அனைவருக்கும் வணக்கம். தேனி மாவட்டத்துல சொல்லவே வேண்டியதில்லை. இந்த மாவட்டம் எவ்வளவு ஒரு சிறப்பு மிக்க மாவட்டம். இசைதேவன் இளையராஜா, இயக்குனர் பாரதி ராஜா, கவி பேரரசு வைரமுத்து, எண்ணற்ற கலைஞர்களை கொடுத்த இந்த மாவட்டத்துல, தேனி மாவட்டத்துல திறப்பதில் பெரும் மகிழ்ச்சி. இது முதவுடைய கிளையை நாங்க கோயம்புத்தூர்ல எங்களுடைய தலைவர் விக்ரம் ராஜா ஐயா அவர்கள் தலைமையில திறந்தோம். இன்னைக்கு அவருடைய வழி நடக்கும் எங்க அண்ணன் செல்வகுமார், எங்க மாவட்ட தலைவர் முன்னணியில மற்றும் அனைத்து நிர்வாகிகளோட ஒவ்வொரு நிர்வாகிகள நான் சொன்ன ஆரம்பத்திலேயே தேனி என்றாலே ஒரு சுறுசுறுப்பு தேனி போல அண்ணன் பின்னாடி இவ்வளவு பேர் நிற்கிறாங்கன்னா அது அண்ணன் செல்வகுமார். அந்த செல்வகுமார் முத்தனை கண்டெடுத்த எங்க அழகுராஜா சார், எங்க சிஓ சேலாராருக்கு ஒரு விதையை போட்டு உலகெங்கும் இன்னைக்கு சேலம் ஆர்ஆர் நிக்குதுன்னா அது காரணமான எங்க அழகுராஜா சாரு. இன்னைக்கு மஞ்சப்பையும் சேலாராரும் ஒரே நிறுவனத்தை தான் என் நெஞ்சில பாக்குறேன். தேனி மாவட்டத்தில் கலந்து கொண்டதுக்கு அவருக்கு, பிரகாஷுக்கு, எங்களுடைய தர்ம தேவை மனசுவே எல்லாம் கோயிலுக்கு போவோம். சரவண சார் மனசுவே கோயிலாக்கி வச்சு அவருடைய துணைவியாரு, அவர் குடும்பத்தினாரு, குழந்தைகளை வழி நடத்தும் விதம் இது வந்து மிகப்பெரிய ஒரு நிறுவனமா வரும். நான் சொன்னேன், இதை விட அவர் இன்னும் ஒரு பெரிய தொழில் பண்ணணும் என்னுடைய மனதார வேண்டுகோள். இந்த தொழில் விட இன்னும் அவருடைய இதெல்லாம் வேற லெவலு, அவர் இதையும் தாண்டி பண்ணுவாரு. இதை இன்னொரு தொழில் அவர் கண்டுபிடிக்கணும். அவன் அப்படிதான் சொல்லுவேன். ஏன்னா அவருடைய இன்வெஸ்ட்மெண்ட்டும் சரி, மனசும் சரி, இதுக்கான மனிதர் கிடையாது. இதை விட பெரிய லெவலில் பண்ண முடியும். நிச்சயமா இன்னைக்கு கூட தமிழ்நாட்டில் இன்னைக்கு நம்ம நிறைய ஆண்டுகள் நம்ம இன்னைக்கு திராவிட ஆட்சி வந்துவிட்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஏழுக்கு மேல தமிழர்கள் இந்தியாவிலேயே முதன்மையில இருக்கிறோம். தொழில்துறையில எல்லா துறையிலையும் இன்னைக்கு நம்ம முன்னணியில இருக்கிறோம். அதுதான் இந்த மண்ணு நம்ம உழைப்பால தாங்கி பிடிச்சிருக்கிறோம். இந்திய திருநாட்டையும் சரி, தொழில்கள் வணிகர்கள் வந்து நம்ம இந்த தமிழ்நாட்டையும் சரி தாங்கி பிடிக்கக்கூடிய ஒரு இடத்துல நீங்க இருக்கிறோம். அத்தகைய வகையில இந்த பகுதியில் உங்க கூட தேனி மாவட்டத்துல கலந்து கொண்டதை எண்ணற்ற மகிழ்ச்சியோடு பதிவு செய்கின்றேன். எனக்கு இந்த வரவேற்பெல்லாம் கொடுக்க பார்க்கும்போது நல்லா மனமகிழ்ச்சியா இருந்தது. சாதாரண மனிதன், உண்மையான மனிதனை நெஞ்சையில நம்ம வாழ்ந்தோமா, என் வாழ்க்கை ஒரு உதாரணம். இந்த அண்ணன் மனசுல, ராஜா சார் மனசுல, சரவண உங்க மனசெல்லாம் வாழ்வதற்கு நான் பட்ட கஷ்டங்களும் துன்பங்களையும் துயரங்களையும் உண்மையாக சொல்லி இன்னைக்கு பிள்ளைங்களுக்கெல்லாம் நம்ம தமிழ் பிள்ளைங்களுக்கு ஒரு உற்சாகத்தை கொடுத்து கொண்டிருக்கிறேன். நான் என்ன வாழ்ந்தா என்ன சம்பாரிச்சுங்கிறதெல்லாம் இல்ல, நான் என்ன கொடுத்துட்டு போனேன், என்ன செஞ்சுட்டு போனேன். நான் பணம் படைத்தவன் நினைக்கிறாங்க, உண்மையிலேயே மனம் படைத்தவன், அவ்வளவுதான் என் மனசு. அது எல்லாரும் நம்ம நான் இருக்கேன். நான் ஒரு ரூபாய் இல்லைன்னா நம்ம எவ்வளவு கஷ்டம் பண்ணுங்கிறது, அந்த சோறு வறுமை கஷ்டம் அவ்வளவு அர்ப்பணித்த வாழ்க்கை அது. பிள்ளைங்க தொழில்துறையில நல்லா ஜெயிக்கணும், கட்டுப்பாடா இருக்கணும், உணவு முறையில நல்லா இருக்கணும். இன்னைக்கு மது ஆட்டி படைக்க கருத்தரி பாஸ்கரன் அதிகரிக்குது, நரம்பு தளர்ச்சிகள் ஏற்படுது. மிக வலிமையான மனிதனா நம்ம மாறணும் தமிழ் பிள்ளைங்கன்னு இந்த தருணத்துல அதுக்கு நல்லா மட்டன் சாப்பிடுங்க, சிக்கன் சாப்பிடுங்க, மீன் சாப்பிடுங்க, மாவுச்சத்தை குறைங்கன்னு கூறி முடிந்த அளவுக்கு உடல்நலம் காத்து நம்ம அணு உற்பத்தி அதிகமாகி ஒரு வாரத்துல மூணு குழந்தை நாலு குழந்தை வேண்டாம்னு பேனை ஓட்டிட்டு இருக்கிறான். நம்ம இருவர் நமக்கு இருபதுன்னு பள்ளிக்கூடத்தெல்லாம் பேனை இருக்கும். இன்னைக்கு ஒரு குழந்தையை கருத்தரிப்பா சொல்லி தேடி போக வேண்டிய நிலையை இருக்கு. உணவு முறையில் அதிக கவனம் எடுக்கணும். உயிர் சத்துள்ள உணவுகளை எது என்று தேர்ந்தெடுத்து நம்ம ஒன்றி வாழணும். அந்த துறையில சேலம் ஆறாரும் மஞ்சப்பையும் இணைந்திருப்பதில் பெருமகிழ்ச்சி. அதற்கு மசாலா வாங்குறதுக்கு சூப்பர் மார்க்கெட் எங்க அண்ணன் அவருடைய சூப்பர் மார்க்கெட்டுக்கு போனா எல்லாமே கிடைச்சிடும். எங்களை எல்லாம் வழி நடத்தி பயன்படுத்தி உங்களை வலிமைப்படுத்திக் கொள்ளுங்கள், பயன்பெறுங்கள் என்று கூறி தமிழக பிள்ளைங்களுக்கு எங்க சேலம் ஆர்ஆர் அன்பு தொழிலாளர் சார்பாக RR Tamil சேனல் எல்லாம் பதிவு பண்ணிட்டு இருக்கிறாங்க. ஆர்ஆர் தமிழ்னு நீங்க பாருங்க, அது வந்துடும், வீடியோ அண்ணனுக்கு வந்துடும். கண்டுகளிகள் காணுங்கள் என்று கூறி விடைபெறுகின்ற தேனி மறக்க முடியாத மாவட்டம் எனக்கு. ஏற்கனவே ரமேஷோட எவ்வளவோ தூரம் கூடி கூடி நாய்க்கனூர் இருந்தாண்டா, கம்பம் இருந்தாண்டா, தேக்கடின்னு மறக்கவே முடியாத ஒரு வரலாற்று சிறப்புமிக்க இந்த பகுதியில் அந்த நிறுவனத்தை தொடங்கின குளூர். ஏற்கனவே அந்த குளூருக்கு ஏற்ப கொஞ்சம் சிக்கன் மட்டன் சாப்பிடுங்க, மூக்கடைப்பு சூப்பெல்லாம் சாப்பிடுங்க, மட்டன் வாங்கி நல்லா பயன்படுத்துங்க, அண்ணன் கடையில மசாலா வாங்கிங்க. தமிழ் மக்களை வாழ்த்துகள். மீண்டும் சரவண சாரை வணங்கி இந்த வாய்ப்புகள்லாம் சொல்லி என்னை வழி நடத்த எங்க அழகுராஜா சாரை வணங்கி சிறப்பிக்கின்றேன். வாழ்த்துகள், நன்றி, வணக்கம். உங்க Salem தமிழ்செல்வன்.
ஊடக செய்திகள் யாவும் உடனுக்குடன் தெரிந்து கொள்ள ஆர் ஆர் தமிழில் கண்டுகளியுங்கள்.